இன்றைக்கி நாம் கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலனையும் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது கடகம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில், அதாவது பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இடையில ஒரு குறிப்பிட்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வக்ரகதியில் இருந்தாருங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
தற்போது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருப்பார் குரு பகவான். இந்த ஒரு காலகட்டம், அதாவது இந்த லாபஸ்தானத்தில் கிட்டத்தட்ட நூறு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த நூறு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாட்களாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு அதிரடியான ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நூறு நாட்கள் இருக்கும். அதனால் இந்த ஒரு நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பது தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் கடகம் ராசிக்காரர்களுக்கு. அப்போது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கின்றது.
இப்போது சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எட்டாம் இடத்துல சனி இருப்பாருங்க. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. கடகராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வேலை அப்படிங்கிறது இழப்பு, வேலையில் ஒரு அவமானம், பெண்களால் அவமானம், டீ ப்ரொமோஷன், அதே போல் கட்டாயமாக வேலையை விட்டு நீங்கிறது, இல்லை எங்கே போனாலும் ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய ஒரு விஷயங்கள். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு மதிப்பெண் பெற முடியாத ஒரு சூழ்நிலை, கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாக பெற்றோர் பேச்சையே கேட்க முடியாத ஒரு நிலை, இப்படியெல்லாம் நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு பேசினால் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வயிறு சார்ந்த ஒரு பிரச்சனை, அதே போல் குடும்பத்தில் மருத்துவ செலவு, இப்படி நிறைய செலவுகள் சிரமங்களை பார்த்துருப்பீங்க கடகராசிக்காரர்கள். விரைவில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டம சனி முடிந்து வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் என்பது ஏற்பட இருக்கின்றது. அதனால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள், அதாவது உங்கள் வேலை என்ன, உங்கள் தொழில் என்ன, அதை வந்துட்டு சரியாக பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மீதி இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் அஷ்டம சனி நாட்கள் உங்களுக்கு பாதிப்பு என்பதை ஏற்படுத்தாது. அதே போல் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு பிறகு அவர் வக்ர நிலை பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். அதாவது குரு பகவான் என்றைக்குமே லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குவார், அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்போது பதினோராம் இடம் என்பது குரு பகவானுக்கு ஒரு அதிர்ஷ்டமான இடம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா குரு பகவான் நவகிரகத்தில் மிகப்பெரிய ஒரு சுபகிரகங்க. நம்ம வாழக்கூடிய இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த குரு பகவான். அதே போல் குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கின்றாரோ அந்த இடம் என்பது மிக்க பலம் பெறும். அந்த இடத்துல உள்ள கோடி தோஷங்கள் என்பது விலகும். அதே போல் குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கின்றாரோ அந்த இடத்துல உள்ள குறைகள் என்பது அகற்றப்படும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் குரு பகவானுங்க. அந்த குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த நூறு நாட்களுமே ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாட்களாக கடகராசிக்காரர்களுக்கு விளங்கும். இதை உறுதியாக நீங்கள் நம்பலாம் கடகராசிக்காரர்கள். சரி, கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பதால் என்னென்ன மாற்றங்கள் என்பது நடக்கும்? இதற்கு முன்னால் உங்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னா இந்த ஒரு காலம் என்பது உங்களுக்கு நல்லதொரு வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இரண்டாவதாக எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த ஒரு காலகட்டத்தில்.
அதே போல் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை தரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த ஒரு நூறு நாட்களில் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கடகராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு புத்திரக்காரகன் குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால பிள்ளைகள் வழியில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளுக்கு ந நிறைய சுப காரியங்கள் நடக்கும். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்லதொரு உயர்வை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு உத்தியோக சிறப்பை கொடுக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதாவது பிள்ளைகள் வழியில் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை, பிள்ளைகள் வழியில் நல்லதொரு யோகத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும் கடகம் ராசிக்காரர்கள். லாபஸ்தானத்தில் குரு இருப்பது என்பது சிறப்பு. அதே போல் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் என்பது உயரும். பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் என்பது அதிகரிக்கும் இந்த ஒரு நூறு நாட்களும் கடகராசிக்காரர்களுக்கு. ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க பாருங்கள், நல்லதொரு வளர்ச்சியை இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியும். தேங்கி கிடந்த சரக்குகள் எல்லாமே விற்க ஆரம்பிக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல் அயல்நாடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு முன்னேற்றம் என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். ஒரு சிலர் திடீர்னு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருப்பது அவ்வளோ ஒரு சிறப்பு. அதுவும் அந்த குரு அமர்ந்த வீட்டினுடைய சுக்கிரனும் நல்லதொரு வலுவாக பாருங்கள் பாக்கியஸ்தானத்திலே உச்ச நிலையிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ குரு அமர்ந்த வீட்டினுடைய சுக்கிரனும் வலுப்பெற்று இருப்பது என்பது இன்னும் கூடுதல் சிறப்புன்னு சொல்ல முடியும் கடகம் ராசிக்காரர்களுக்கு. நல்லதொரு மாற்றமான ஒரு டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த நூறு நாட்களுமே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தீர்வை, நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரு இடமுங்க. நம்மளுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது பதினோராம் இடம் தான். அந்த பதினோராம் இடத்துல மிகப்பெரிய ஒரு சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்வது என்பது உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் பறந்து ஓடும் இந்த ஒரு காலகட்டத்தில். அப்போது நல்லதொரு மாற்றத்தை, நல்லதொரு யோகத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா அஷ்டம சனியினால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது கடகராசிக்காரர்களுக்கு. பொதுவாக சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பல குழப்பங்கள், பல கஷ்டங்களை கொடுத்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்க இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வை கொடுக்க இருக்கின்றார். இந்த நூறு நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் எதை தேடி போகிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே பூர்த்தியாகும் அப்படிங்கிறதுன்னு சொல்லலாங்க. நீண்ட கால கஷ்டங்களுக்கு கூட இந்த ஒரு காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருப்பது என்பது அவ்வளோ ஒரு சிறப்பு. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றாருங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பலம் பெறும். கடகம் ராசியில் ஒரு பிள்ளைகள் இருக்குது, அவங்களுக்கு இளைய சகோதரர் இல்லை அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தை இளைய சகோதரர்கள் கிடைப்பாங்க. அதே போல் ஆபரணங்களுக்கு எடு எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். முயற்சியினால் வெற்றி கிடைக்கும். தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புது வேலை ஆட்கள் அமைவாங்க கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில்.
அதாவது தொட்டது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியும். மூன்றாம் இடத்துல குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் பார்ப்பதனால, அதே போல் குரு பகவான் கடகம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்தை நேரடியாக பார்க்கின்றார். அப்போது பெற்ற பிள்ளைகளால் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி என்பது உண்டு, நல்லதொரு அதிர்ஷ்டம் என்பது உண்டு. அதாவது நல்லதொரு மனநிலை இருக்கும், நல்லதொரு திட்டம் தீட்டுவீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது சரியாக இருக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில். அதனால் குரு பகவான் நேரடியாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பது என்பது சிறப்பு. அதே போல் ஏழாம் இடத்தை தனது ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால பாருங்கள், நல்லதொரு வரன் அமைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு எந்த இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே போல் தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு புதுசாக அமைவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்குது. இப்படி பல நன்மைகளை பார்க்க போகிறீங்க கடகம் ராசிக்காரர்கள் இந்த ஒரு நூறு நாட்கள். அதனால் குரு பகவானுடைய ஒரு அருள், குரு பகவானுடைய ஒரு சப்போர்ட் என்பது உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் கட்டாயமாக கிடைக்கும். குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கே உரித்தான ஒரு இடத்துல லாபஸ்தானத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. கோச்சாரத்தில் குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியை, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிறப்பை கொடுக்காமல் செல்ல மாட்டாருங்க. அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றம், திடீர் யோகம் என்பது கிடைப்பதற்கு இந்த நூறு நாட்களுமே பாருங்கள் அப்படியே உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியுங்க. அப்போது குரு பகவான் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு நல்லதொரு உயர்வை தந்துவிட்டு தான் செல்வார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது, சாரி பதினோராம் இடத்துல குரு இருப்பதற்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்குடைய அத்தனை சிரமங்களும் குறைந்து வாழ்க்கையில் நல்லதொரு வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், நல்லதொரு மாற்றம், நல்லதொரு யோகம் அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். கோர்ட்டு கேஸின் அலையக்கூடியவர்களுக்கு நல்லது ஒரு தீர்வு என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் இந்த நூறு நாட்களில் அனுபவிக்க முடியும் கடகராசிக்காரர்கள். இப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.